Idhayam wishes you a very happy new year. Idhayam wishes you a very happy new year.
Anna பல்கலை மாணவி பாலியல் வன்கொடுமை சம்பவத்தை கண்டித்தும், சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க தவறிய திமுக அரசை கண்டித்தும் அதிமுக சார்பில் தமிழகம் முழுவதும் இன்று ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. காஞ்சிபுரம் கலெக்டர் அலுவலகம் அருகிலிருந்து முன்னாள் அமைச்சர் சோமசுந்தரம் தலைமையில் அனுமதியின்றி பேரணியாக வந்த அதிமுகவினரை போலீசார் தடுத்து நிறுத்தினர். இருதரப்புக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டு தள்ளுமுள்ளாக மாறியதால் அதிமுகவினர் சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதனால் சோமசுந்தரம் உட்பட 500க்கும் மேற்பட்ட அதிமுகவினரை போலீசார் கைது செய்தனர். போரூர் அடுத்த காரப்பாக்கத்தில் முன்னாள் அமைச்சர் பெஞ்சமின் தலைமையில் நடந்த ஆர்ப்பாட்டத்தில் 500க்கும் மேற்பட்ட அதிமுகவினர் கலந்து கொண்டனர். ஆர்ப்பாட்டம் தொடங்கிய அடுத்த நிமிடமே போலீசார் அவர்களை கைது செய்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. திருவள்ளூர் அதிமுக வடக்கு மாவட்ட செயலாளர் சிறுணியம் பலராமன் தலைமையில் பொன்னேரி அண்ணாதுரை சிலை அருகே மறியல் செய்த 500க்கும் மேற்பட்ட அதிமுகவினரும் கைது செய்யப்பட்டனர். திருவள்ளூர் மேற்கு மாவட்ட செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான PV Ramana தலைமையில் மாவட்ட மருத்துவக் கல்லூரி முன்பு போராட்டம் நடத்த முயன்ற அதிமுகவினரை போலீசார் கைது செய்தனர். கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோயில் கலெக்டர் அலுவலகம் முன்பு அதிமுக அவைத்தலைவர் தமிழ்மகன் உசேன் தலைமையில் போராட்டம் நடத்திய முன்னாள் அமைச்சர்கள் தளவாய் சுந்தரம், பச்சைமால் உள்ளிட்டோரை போலீசார் கைது செய்தனர். திண்டுக்கல் மணிக்கூண்டு பகுதியில் அதிமுக பொருளாளர் திண்டுக்கல் சீனிவாசன் தலைமையில் போராட்டம் நடத்திய 200க்கும் மேற்பட்டோரை போலீசார் கைது செய்தனர். பெரம்பலூரில் அதிமுக மாவட்ட செயலாளர் இளம்பை ரா. தமிழ்ச்செல்வன் தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடத்த முயன்ற முன்னாள் அமைச்சர் வரகூர் அருணாச்சலம் உள்ளிட்ட 300க்கும் மேற்பட்டோர் கைதாகினர். அரியலூர் Anna சிலை அருகே முன்னாள் அரசு கொறடா தாமரை ராஜேந்திரன் தலைமையில் தடையை மீறி ஆர்ப்பாட்டம் செய்த அதிமுகவினரை போலீசார் கைது செய்தனர். தருமபுரி தொலைத்தொடர்பு அலுவலகம் எதிரில் அதிமுக முன்னாள் அமைச்சர் KP Anbazhagan தலைமையில் நடந்த ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்றவர்களும் கைது செய்யப்பட்டனர். கோவை தெற்கு வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு மாவட்ட செயலாளர் அம்மன் அர்ஜுனன் தலைமையில் நடந்த ஆர்ப்பாட்டத்தில் MP Thambidurai உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். போலீசார் கைது செய்வதை கண்டித்து சாலை மறியல் செய்தவர்களை போலீசார் வலுக்கட்டாயமாக கைது செய்தனர். பொள்ளாச்சியில் கோவை தெற்கு மாவட்ட அதிமுக சார்பில் முன்னாள் அமைச்சர் SP Velumani தலைமையில் ஆர்ப்பாட்டம் செய்த 700க்கும் மேற்பட்டோர் கைதாகினர். ராசிபுரம் புது பஸ் ஸ்டாண்டில் முன்னாள் அமைச்சர் தங்கமணி தலைமையில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட முன்னாள் அமைச்சர் சரோஜா உட்பட 1000த்திற்கும் மேற்பட்ட கட்சி நிர்வாகிகளை காவல்துறையினர் கைது செய்தனர். ஓசூரில் ராயக்கோட்டை சாலை மின்வாரி அலுவலகம் முன்பு முன்னாள் அமைச்சர் பாலகிருஷ்ண ரெட்டி தலைமையில் நடந்த ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட 500க்கும் மேற்பட்ட அதிமுக தொண்டர்களை போலீசார் கைது செய்தனர். கரூரில் முன்னாள் அமைச்சர் MR Vijayabaskar தலைமையில் தலைமை தபால் நிலையம் அருகே தடையை மீறி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட முன்னாள் அமைச்சர் MR Vijayabaskar உள்ளிட்டோரை போலீசார் கைது செய்து அப்புறப்படுத்தினர்.
திருப்பூரில் குமரன் சிலை முன்பு முன்னாள் துணை சபாநாயகர் பொள்ளாச்சி ஜெயராமன் தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடத்திய 300க்கும் மேற்பட்ட அதிமுகவினர் கைதாயினர். ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலத்தில் தடையை மீறி போராட்டத்தில் ஈடுபட்ட முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் உள்ளிட்ட அதிமுகவினரும் கைது செய்யப்பட்டனர். திருவண்ணாமலை கலெக்டர் அலுவலகம் அருகே அதிமுக மாவட்ட செயலாளர் எஸ். எஸ். ராமச்சந்திரன் தலைமையில் போராட்டம் நடத்தியவர்களை போலீசார் குண்டுகட்டாக கைது செய்தனர். கள்ளக்குறிச்சியில் தடையை மீறி போலீசாரை தள்ளிவிட்டு போராட்டத்தில் ஈடுபட்ட முன்னாள் அமைச்சர் மோகன் உள்ளிட்ட 500க்கும் மேற்பட்ட அதிமுகவினர் கைது செய்யப்பட்டனர். திருப்பத்தூர் மாவட்டம் திருப்பத்தூர் தாசில்தார் அலுவலகம் முன்பு முன்னாள் அமைச்சர் KC. Veeramani தலைமையில் அனுமதியின்றி போராட்டம் நடத்திய அதிமுகவினரை போலீசார் கைது செய்தனர். கடலூரில் முன்னாள் அமைச்சர் MC. Sampath தலைமையில் தலைமை தபால் நிலையம் அருகே போராட்டம் நடத்திய அதிமுகவினர் கோஷம் எழுப்பிய போது மைக் இணைப்பை போலீசார் துண்டித்தனர். இதனால் வாக்குவாதம் ஏற்பட்டதை அடுத்து அனைவரையும் போலீசார் கைது செய்தனர். தஞ்சை தலைமை தபால் நிலையம் எதிரே தடையை மீறி ஆர்ப்பாட்டம் செய்த முன்னாள் மேயர் சாவித்ரி கோபால் உள்ளிட்ட அதிமுகவினர் கைது செய்யப்பட்டனர். விழுப்புரம் கலெக்டர் அலுவலகம் முன்பு ஆர்ப்பாட்டம் நடத்த வந்த முன்னாள் அமைச்சர் CV. சண்முகத்தை போலீசார் கைது செய்ய முயன்றதால் அதிமுகவினர் சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதனால் ஒரு மணி நேரம் போக்குவரத்து பாதித்ததை அடுத்து அதிமுக தொண்டர்கள், மகளிர் அணியினரை போலீசார் கைது செய்தனர். புதுச்சேரி பழைய பஸ் ஸ்டாண்ட் அருகில் மாநில செயலாளர் அன்பழகன் தலைமையில் நடந்த ஆர்ப்பாட்டத்தில் 500க்கும் மேற்பட்ட அதிமுகவினர் பங்கேற்று தமிழக அரசை கண்டித்து கோஷமிட்டனர்.